Subscribe.
பகுதி அறுபது, இயந்திரங்களால் இம்சைகளா? இதாங்க இன்னைக்கு தலைப்பு. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் இயந்திரங்கள் எந்த அளவுக்கு இம்சைகளாக நம்ம வாழ்க்கைக்கு வாழ்வியல் முறைக்கே மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கி நிறைய விஷயங்களை வந்து இயற்கையை விட்டு விலகி நம்ம இயந்திரத்தனமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி இயற்கையை விட்டு இயந்திரத்தனமாக வாழ ஆரம்பித்ததுடைய விளைவு ஹெல்த் இஷ்யூஸ், ஆரோக்கியமற்ற தன்மை. ஸோ இந்த ஆரோக்கியமற்ற நிலை வருவதற்கு முதல் காரணமே பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரங்கள் வந்து நம்மளை சுற்றி ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கி இருக்கிறது தான். அந்த கம்ஃபர்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ தங்களுடைய சிரமங்களை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மனிதர்கள் வந்து எந்த இயந்திரங்களும் இல்லாதப்ப ஒரு நேச்சுரலோட இயற்கையாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இயற்கையாக வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சொஃபஸ்டிகேஷன் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு இயந்திரமாக வர ஆரம்பிச்சது. அப்படி ஒவ்வொரு இயந்திரமாக வர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அது என்னாச்சுன்னா மனிதனுடைய வேலைகளையும் வேலை பளுவையும் குறைச்சது. அப்படி வேலையையும் வேலை பளுவையும் வலுவையும் குறைச்சதுனால மனிதன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறதுலேருந்து விலகி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்துட்டான். அப்படி கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்ததுடைய விளைவு தான் அந்த ஆரோக்கியம் அவனை விட்டு விலகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அது வந்து ஸ்லிம்மாக ஃபிட்டாக இருக்கு. அது என்ன தேவையோ அதோடைய வெயிட்டும் அதோடைய பொசிஷனும் அதோடைய பாடி ஸ்ட்ரக்சரும் இருக்குது. ஒரு யானைனா அதுக்கு தேவையான பாடி ஸ்ட்ரக்சர், அது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னவோ அது இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு உயிரியும் எடுத்துக்கோங்க, அந்த உயிரிகள் அது வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஃபிட்டாக அதோடைய உடலை வச்சிருக்கு. ஆனால் மனிதன் மட்டும்தான் தன்னுடைய உடலை சரியான விதத்தில் வைக்காம ஃபிட்டாக இல்லாமல் பல இடங்கள்ல பல பேர்த்துக்கு உடலை வந்து பெருக்கி அதனால்.